வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு சீனு வருகை. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1987. இந்த கதையை எழுதியவர் மதுமிதா அவர்கள். கதைக்குள்ள போயிடலாம் வாங்க. நேத்து சீனு வந்திருந்தான். அடையாளமே தெரியல. பல்லெல்லாம் விழுந்து கருத்து போய் நாயா போயிட்டான். லக்ஷ்மி சொல்லும் பொழுதே நாயை விட வேறு ஏதாவது உதாரணம் சொல்லி இருக்கலாமோ என்று தோன்றியது ராமசுப்புவுக்கு. நாய் என்றால் எவ்வளவு கேவலம்! ஏன் பொமேரியன் நாய் இல்லையா? புசு புசுவென்று. ஏண்டி நாய் பேயுங்கிற? ஒரு காலத்துல மண்ணி மண்ணின்னு உயிரை விடுவானே, அவ்வளவுதானா? உங்களுக்கு அவனை என்னைக்குமே கறிக்கிறதுனா தான் பிடிக்குமே. என்னைக்கு வழக்கம் மாறி இருக்கு? ஏதுடா இவ்வளவு நாள் கழிச்சு வந்து இருக்கானே, விசாரிப்போன்னு தோணாம ஏன் தான் கோணலாவே புத்தி போகிறதோ? சரி சரி, விஷயத்த சொல்லு. ஏன் இப்படி நாயா போயிட்டானா? ஸ்லோச்சனா இப்ப அவன் கூட இருக்கிறது இல்லையாம், தனியா போயிட்டாளாம். டைவர்ஸ்னு இல்லாம சேர்ந்தும் இல்லாம என்னதான் கஷ்டமோ. பாவம், முகம் பார்க்க முடியல. எப்படி இருந்தவன்? எப்போதுமே நல்லவர்களுக்குத்தான் சோதனை மேல் சோதனை வருது. இவன்கிட்ட இப்ப சாமான்னு கூட ஒன்றையும் விட்டு வைக்காம எடுத்துண்டு போயிட்டாளாம். கட்டுன புருஷன்னு ஒரு பயம் இல்லை அந்த பெண்களுக்கு. கோபமாக இதுவரை மனைவியின் குரலை கேட்டறியாதவருக்கு அதிசயமாக இருந்தது. இவளுக்கு இப்பொழுது பயம் விட்டு போய்விட்டதோ? இப்ப அதுக்கு என்ன, ரெண்டு கையும் கொட்டினாதான் சத்தம் வரும். சும்மா அவளை ஏன் சொல்ற? சீண்டி விட்டார். சொல்வேளே, எப்பவுமே உங்களுக்கு சீனுன்னா தொக்குதானே. எப்ப என்ன சொல்லலாம்னு காத்துண்டு இருப்பேளே. கஷ்டம்னா ஒரு சமயமா சமயத்துல நாம ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொன்னாதான் மனுஷத்தனம். மேலே மேலே ஒருத்தனை காயப்படுத்துறதுல உங்களுக்கெல்லாம் என்னதான் கிடக்கிறதோ. தப்பு இவன் பேர்லயும் இருக்கலாம். ஆனா நம்ம நம்ம மனுஷான்னு மதிச்சு வந்தவனுக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லுங்கோ. அதுல காசு பணம் செலவழிய போறதில்ல. நாளைக்கு வர்றேன்னு இருக்கான். உங்களை பார்க்கலையோன்னு வருத்தப்பட்டு போனான். மனைவிக்கு சீனுவின் மேல் உள்ள பாசம் தெரிந்தவர் இனிமேல் வாய் திறந்தால் சும்மா விடமாட்டாள் என்று வாயை மூடிக்கொண்டார். மேலுக்கு அவளிடம் என்னமோ விளையாட்டுக்கு சீண்டினார் போல் பேசினாலும் மனசில் திக்கென்றது சீனுவின் செய்தி கேட்ட பிறகு. இந்த சீனு அவன் அப்பா அம்மா வெளியூரில் இருந்ததால் இவர்களோடு தங்கி உத்தியோகத்துக்கு போய்க் கொண்டிருந்தான். கூட பிறக்காவிட்டாலும் கூட பிறந்த தம்பி கூட இவ்வளவு பாசம் வைக்க மாட்டான். அவ்வளவு ஒட்டுதலாக பழகினான். கொஞ்ச நஞ்சமாக உதவி பண்ணவில்லையே இந்த குடும்பத்திற்கு. உறவு கூட பணம் இருந்தால் ஒட்டி கொள்கிறேன் என்று இருக்கும் இந்த காலத்தில் இரத்த பாசமோ எந்த வகை உறவோ இல்லாமல் வெறும் சிநேகிதமே அதைவிட உறுதியான உறவாகத்தான் இருந்தது. என்னதான் நடந்திருக்கும்? முன்பின் தெரியாமல் வெறுமனே பழக்கம் காரணமாக ஆரம்பித்த உறவுக்கே அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பழகியவன் சொந்த மனைவியிடம் ஏன் ஒத்துப்போக முடியவில்லை? மனம் மிகவும் சங்கடப்பட்டது.
எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம், வயிறு சரியில்லை என்றார். லக்ஷ்மி புரிந்து கொண்டாள் காரணம் என்ன என்று. 30 வருட அனுபவம் ஆயிற்றே, நாளைக்கு சீனு வருவானே, இவரை பற்றியும் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவனுக்குத்தான் அடங்குவார். வர வர எதை எடுத்தாலும் கோபம். சின்ன வயசுலெல்லாம் நடந்தது, வயசான பிறகு அடங்க வேண்டாமோ? இப்பவும் அந்த பழைய சீனுவாகவே தான் நினைக்க முடிகிறது. மன்னி, நீங்க தான் என்னமோ பயந்து பயந்து சாகுறீங்க. இதான் என்னால் முடிஞ்சது. இஷ்டம் இருந்தால் சாப்பிடுங்க, இல்லைன்னா வெளியே சாப்பிட்டுங்கன்னு சொல்லாம ஒரேடியா குனியிறீங்க. அப்படி என்ன அப்படி கோபம்? ஒரு நாள் கொஞ்சம் சமையல் நல்லா இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. இத மாதிரி நீங்க பணிஞ்சு போறதுனாலே தான் அவர் ஓட ஓட விரட்டுறாரு. எவ்வளவு நாட்கள் வெளியே சாப்பிட முடியும்? தன்னாலே எல்லாம் புரிஞ்சு போய் வீட்டுக்கு வந்து விடுவார் பாருங்களேன். நீங்க ஒரு நாள் நான் சொல்ற மாதிரி தான் செய்யுங்களேன். அவன் கரடியாய் கத்துவதுதான் மிச்சம். அவனும் எப்போது இவர் கோபித்து கொண்டாலும் சொல்வதை மறக்க மாட்டான். லக்ஷ்மியும் இவன் சொல்வதையெல்லாம் சிரிப்போடு கேட்டுக்கொண்டு பிறகு அவரிடம் பயந்து பயந்துதான் பேசுவாள். பயந்து பயந்துதான் எல்லா காரியமும் செய்வாள். அட, நான் ஒரு மனுஷன் சொல்றதே கேட்காம அப்படி என்ன பயம்? என்ன பண்ணிடுவாரு கேக்குறேன். பயப்படுறவனுக்கும் ஒரு அளவு உண்டு. என்னமோ அவர்தான் அது சரியில்லை இது சரியில்லைன்னு தட்டை தூக்கி எறிகிறாருனாக்கா நீங்க அதுக்கு மேல ஒண்ணுமே நடக்காதது மாதிரி தட்டை எடுத்துட்டு வேற புதுசா பண்ணி போடுறீங்க. அப்படி என்ன ஒரு பயம்? இவ்வளவு வேலை செஞ்சதுக்கு ஒரு பாராட்டு இல்லைனாலும் அட்லீஸ்ட் தட்டை தூக்கி அடிக்காமலாவது இருக்கலாம் இல்லையா? இவன் தன் தொண்டை தண்ணீர் வற்ற கத்துவதுதான் மிச்சம். அவள் என்னமோ தன் இஷ்டத்துக்குத்தான் நடப்பாள். அதில் ஓர் அகம்பாவம் இருக்கும். இதெல்லாம் உனக்கு புரியாது, நீ சின்ன பையன் என்பது மாதிரி. அதுதான் அவனுக்கு இன்னும் எரிச்சலாக இருக்கும். இந்த கத்தல் எல்லாமும் இவர் வீட்டில் இல்லாத பொழுதுதான். அவர் தட்டை வீசி எரிஞ்சி வீட்டை விட்டு வெளியே போன பிறகுதான் அவருக்கு எதிரில் வாய் திறக்க மாட்டான். இது எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. அவர் கத்துவதும் இவன் பின்னால் முணங்குவதும் இவள் ரெண்டு பேரையும் சமாளித்து கொண்டு போவதும் தான் வாடிக்கையாக இருந்தது. மன்னி, இன்னைக்கு அண்ணாவுக்கு ஏது இவ்வளவு பணம்? எங்கிருந்து கிடைத்தது? கடன் வாங்கினாரா? நான் ஒருத்தன் இருப்பதே கண்ணுக்கு தெரியாதே உங்களுக்கெல்லாம். ஏன் என்னிடம் கேட்கிறது? என்னிடம் இருந்தால் தர்றேன், இல்லைன்னா என் நண்பர்கிட்டையாவது குறைஞ்ச வட்டிக்கு வாங்கி தருவேனா இல்லையா? இவர்கிட்ட 2 வட்டி கொடுத்து வாங்கி அப்படியாவது ஊருக்கு அனுப்பணுமா? என்ன இப்போ அப்படி அவசரம்? 2 நாள் பொறுத்துக்க முடியாதா என்று பொறிவான் ஒரு நாள். கோபத்தில் கத்திவிட்டு போவானே தவிர அன்றே தன் நண்பனிடம் வாங்கி அதிக வட்டி கொடுத்து அண்ணா வாங்கிய கடனை அடைத்துவிட்டு, இனிமே பணம் வேணும்னா என்னிடம் சொல்லுங்களேன் என்பான் அண்ணாவிடம். அவரோ, இவர் பெரிய துரை, இவர்கிட்ட பணம் கேட்கணுமா? யாரை கேட்டுண்டு நான் வாங்கின கடனை அடைச்சான்? எனக்கு அடைக்க தெரியாமலா நான் கடன் வாங்கினேன்? இனிமே சொல்லி வை, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு மனைவியிடம் தனியாக உருமுவார்.
சொல்வாரே தவிர அவர் கடன் வாங்குவதும் நிற்காது, இவர் கத்திக்கொண்டே கடனை அடைப்பதும் நிற்காது. ஏதாவது ஒரு விஷயம் மாற்றி ஒரு விஷயம் குறை சொல்லிக் கொண்டே இருப்பாரு. அவளுக்கு குறை சொல்வது மாதிரி தோன்றினாலும் நிஜம் என்னவோ அவன் சொல்லுவதில்தான் இருக்கும். அவர் சாப்பிட உட்கார்ந்தாலும் அங்கேயும் இவளுக்கு பரிந்து பேச விஷயம் கிடைத்துவிடும். சாப்பிட்டா தட்டு எடுத்து போடுற வழக்கம் இல்லைன்னா கீழே சிந்தாம ஓர் ஒழுக்கமாக சாப்பிட மாட்டாரா? அங்கே தயிரை கொட்டி குழம்புல கருவேப்பிலையை கீழே எடுத்து வச்சு தரையெல்லாம் ஒரே கரை. சேச்சே, தட்டை எடுத்து சுத்தம் பண்றவங்களும் மனுஷாதானே. நம்மை சேர்ந்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் இவருக்கு தோண மாட்டேங்கிறது? என்ன ஒரு அலட்சியம். நான் இப்படித்தான் இருப்பேன், நீ என்ன வேணாலும் செய்துக்கோங்கிற மாதிரி. மன்னி, எப்படி பொறுமையா இதெல்லாம் சகிச்சுக்கிறீங்க? இவன் சொல்லும் பொழுது ரோஷமாக இருக்கும். இவன் யார் இதிலெல்லாம் குறுக்கிட என்று. ஆனால் கல்யாணமான புதிதில் இந்த மாதிரி வேலை செய்யும் பொழுது ஒரு விதமான அருவருப்பு ஏற்பட்டதென்னவோ நிஜமே. ஒருவேளை வழக்கம் காரணமாக அருவருப்பாக தோன்றிய விஷயம் சாதாரணமாகிவிட்டதோ? சும்மா ஏதாவது ஒண்ணுமில்லாத விஷயத்தை பெருசுபடுத்தாத, போ வேற வேலையை பாரு என்று பேச்சை மாற்றி விடுவாள். ஆனால் அவன் வேலை மாற்றம் ஆகி போன பிறகு அவன் இல்லாத குறை இருவருக்குமே மிகவும் தெரிந்தது. அவரவர் குடும்ப சூழலில் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வது குறைந்து போய் பிறகு ஒன்றுமே இல்லாமல் போனது. ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு இன்றுதான் வர முடிந்தது அவனால். மன்னி, குரலில் அன்று இருந்த அதே சுறுசுறுப்புதான். ஆனால் எவ்வளவு மாற்றம்! தலை நரைத்து போய் முன்பற்கள் இரண்டு விழுந்து கருத்து போய் மிகவும் இளைத்துதான் போய்விட்டான். ஆரம்ப நாட்களில் இருந்த அழகு எங்கேயோ போய்விட்டது. மன அமைதி இல்லாவிட்டால் ஆரோக்கியமும் குறைகிறது என்பது இவனை பார்த்தாலே தெரிகிறது. எதில் இவனுக்கு குறை? அழகில்லாமல் இருந்தானா? புத்தி இல்லையா? அனுசரணை இல்லாதவனா? உறவென்று இல்லாத பொழுதே தங்களிடம் இவ்வளவு ஒட்டுதலாக பழகியவன் எப்படி தன்னுடைய மனைவிக்கு மாத்திரம் விரோதியாகி போனான்? கேட்டார் ராமசுப்பு. இதோ பாருங்க அண்ணா, நீங்க என்ன உங்க குழந்தையா தம்பியா நினைத்து பார்க்கிறீங்க. ஆனா நான் எல்லாருக்குமே நல்லவனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஒருத்தருக்கு அமுதமா இருக்கிறது இன்னொருத்தருக்கு நஞ்சா இருக்கலாம். என்னமோ அவளுக்கு என்ன பிடிக்கல, தினம் சண்டை தான். ஒண்ணுமில்லாத விஷயத்தையெல்லாம் பெருசுபடுத்துவாள். நான் 15 வருஷம் வாழ்ந்ததை 4 வரியில அடக்கிட முடியாது. சுருக்கமா சொல்லணும்னா நான் இப்பதான் நிம்மதியா இருக்கேன். இனிமே என்கிட்ட சண்டை போட யாரும் இல்லை பாருங்கோ. பின் ஏன் இந்த இளைப்பு? நிம்மதியாக இருப்பவன் சந்தோஷமாக இன்னும் ஆரோக்கியமாக அல்லவா இருக்க வேண்டும்? தனக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தான், கிடைக்கவில்லை என்றதும் மனதில் ஏமாற்றம் அதிகரித்து விட்டது.
எதிர்பார்க்காதே எதுவும். எதிர்பார்த்து ஏமாறுவதை விட ஆசைகளை சுருக்கி கொண்டு வாழ்வது சுலபம். ஆசைகள் அதிகரிக்க ஏமாற்றமும் அதிகரிக்கும். கிடைக்காத ஒன்றுக்கு ஏங்குவதை விட கையில் சுலபமாக கிடைக்கக்கூடியதுடன் மனதை திருப்திப்படுத்தி கொள்ள தெரிய வேண்டும். மனதில் வேதாந்தம் தோன்றியது. நினைத்ததை சொன்னார். நீங்க ஒண்ணு, இன்னைக்கு நீங்க என்னை விட 2 மடங்கு அதிகமா வாழ்ந்து அனுபவிச்சிட்டீங்க. நீங்க என்னைக்கு கத்தினாலும் மன்னி உங்களை எதிர்த்து பேசல. உங்க குரலுக்கு அடங்கியே வாழ்ந்துட்டா. உங்களுக்கு பணிஞ்சு போறதாக காண்பிச்சு தன்னுடைய இடத்த திடப்படுத்தி கொண்டு இருக்கா. இன்னைக்கு அவ இல்லாம நீங்க இல்லைன்னு ஆயிருக்கா. இதெல்லாம் எதனால? அன்பால் ஒருத்தரை பணிய வைக்க முடிகிற மாதிரி வேற எதாலும் முடியாதுன்னு காட்டியிருக்கா. குடும்பம் என்று ஒன்று தேவை என்று அவள் நினைச்சதால நீங்க எவ்வளவு கோவப்பட்டாலும் தாங்கிட்டு இந்த உறவை காப்பாத்திருக்கா. அதே மாதிரி எங்க குடும்ப உறவை காப்பாத்துற நோக்கத்துல நான் தழைஞ்சு போனேன். ஆனா என் மரியாதை கெட்டு போனதுதான் மிச்சம். நீங்க சொல்றீங்க ஆசையை அடக்கி வாழுன்னு. எல்லோருக்கும் சாதாரணமா குடும்பம் மனைவின்னு அமையிறது சரியா அமையல என்பதற்காக அது ஏதோ படக்கூடாத ஆசை மாதிரி சொல்றீங்க. உங்களுக்கு தெய்வம் மாதிரி மனைவி கிடைச்சும் நீங்க ஒண்ணுமில்லாத சின்ன விஷயத்த பெருசுபடுத்தி ரகலை பண்றீங்க. இன்னைக்கு நான் படும் அவதியையே நீங்களும் பட வேண்டி இருந்து இருக்கும் என் மனைவி மாதிரி அமைஞ்சிருந்தா. இவ்வளவு வருடங்கள் கழித்து தன் அனுபவம் தந்த தைரியத்தில் சீனு அண்ணாவிடம் பேசினான். அவன் சொல்ல சொல்ல ராமசுப்புவிற்கு தான் தன் மனைவியை எவ்வளவு தூரம் வேதனைப்படுத்தி இருக்கிறோம் என்று கழிவிறக்கமாக இருந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. கணவன்மாரு அந்த அருமையை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே போல அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கணும்னு நினைக்கிற கணவனுக்கு அந்த மாதிரி மனைவி அமையறதில்லை. இதை தான் இந்த கதை சொல்ல வருகிறது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.